கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த உடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோதரிப்போம் ஹலலோயா தேங்க்யூ ஜீசஸ் தேங்க்யூ ஜீசஸ் ஏசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் ரத்தம் ஜெயம் ரத்தம் ஜெயம் ரத்தத்தை தெளிக்கிறோம் அண்ட ஒரே விசுவாசிகள் வீடுகள் மேலே உங்கள் ரத்தத்தை தெளிக்கிறோம் சபை மேலே உங்கள் ரத்தத்தை தெளிக்கிறோம் கர்த்தாவை ஸ்தோத்திரம் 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 ஹாலில் ஊய் அந்த ரத்தத்தை கண்ட சங்காத கூற சங்காரக்காரன் ஆண்டவரே கடந்து போகிற அண்ட ஒரே அந்த காரியங்கள் அண்ட ஒரே எங்களுக்கும் அண்ட ஒரேப்பா வேண்டும் அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் பாதுகாப்பு எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே நன்றியப்பா நன்றியப்பா ஆவி ஆத்மா சரீரத்தை உங்கள் ரத்தத்தால் கழுவும் எங்களை பரிசுத்தப்படுத்தும் லெட்ஸிங் தி கோரஸ் Heavenly showers are falling. Those who don't know, please learn it. Heavenly showers are falling, filling my soul with His love. Windows of heaven are open, sending me far from above. Oh, what a wondrous, refreshing comes from His. Filling my soul with his love, windows of heaven are open, sending me far from above. Oh what a wondrous, refreshing comes from his spirit one, heavenly showers are filling me, thrilling me. Oh, what a joy is mine. லோக தேவன் வெள்ளம் பாயுதென்னாத்து மாவில் மோட்சத்தின் பலகடி வழியே வல்லமை பாயுதென்மே வந்திரங்கிடும் ஆவியே அருள் லோக தேவந்தின் வெண்டம் நாட்டு மாவில் மோட்சத்தின் பலகணி வழியே வல்லமை பாயுதின் மே ஆவியின் அருள்மாரி ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் லெட்ஸ் ஓ பைபிள்ஸ் டு ஃபஸ்ட் கிங்ஸ் சாப்டர் எயிட்டீன் அண்ட் வேர்ஸ் டுவெண்ட்டி ஒன் அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள் கர்த்த தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான் ஜனங்கள் பிரதியுத்திரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை and elijah came unto all the people and said how long hold ye between two opinions if the lord be god follow him but if baal then follow him and the people answered him not a word inge paarkrom ஜனங்கள் எகோவா தேவனாகிய கர்த்தரை தொழுது கொண்டு வந்திருந்த நாட்களிலே யோசுவாவின் நாட்களிலே யோசுவா சொல்வார் எனக்கு அப்புறம் நீங்கள் வந்து கர்த்தரை விட்டுட்டு நீங்கள் வந்து பாகால்களையும் மற்ற தெய்வங்களையும் நீங்கள் கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க நீங்கள் யோசுவா இருபத்தி நான்காவது அதிகாரம் பதி நான்காவது வசனம் ஜாஷ்வா சாப்டர் டுவெண்ட்டி ஃபோர் பஸ் எஸ் ஃபோர்டீன் அண்ட் ஃபிஃப்டீன் ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரை சேவியுங்கள் கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்னர் யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள்

ஒவ்வொருத்தர்கிட்டக்கும் அவங்க தவறு செய்ய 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 அவங்க அடிமைத்தனத்துக்குள்ளே போவாங்க கருத்தர் நியாயாதிபதிகளை எழுப்புவார் கொஞ்சம் நாளைக்கு அமைதி இருக்கும் திருப்பி அவங்க வந்து இந்த மாதிரி தவறு செய்ததுனால கடைசியாக எலியாவுடைய நாட்களில் பார்க்குறோம் எலியா வந்து தேவனுக்காக பக்தி வைராக்கியமாக அவர் நின்றார் என்று சொல்லி பார்க்கிறோம் அவர் ஒரு சேலஞ்சு கொடுக்குறாரு நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள் கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் பாகால் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் என்று சொல்லி ஒரு பெரிய சேலஞ்ச் பண்ணி அக்னியினால் ஒத்துறவு அருளுகிற தெய்வம்தான் தெய்வம் என்று சொல்லும் பொழுது அவன் மற்றவர்கள் வேறு தெய்வம் கர்த்தரை அல்லாமல் மற்ற தெய்வங்களை கும்பிடுகிறவர்கள் எவ்வளவோ அவங்க அந்த பலியை வச்சுட்டு அவங்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இது பண்ணியும் அக்னி வரவே இல்லை ஆனால் எலியா வந்து அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே அவன் அந்த பலிபீடத்தை பண்ணிவிட்டு ஆப்ரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே இஸ்ரவேலிலே நீ தேவன் என்றும் நான் உன்னுடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களையெல்லாம் உன்னுடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்கப்படும் கர்த்தாவே நீ தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும் என்னை கேட்டருளும் என்றான் அப்பொழுது கர்த்திடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகனபலையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்து தண்ணீரையும் நக்கி போட்டது என்று சொல்லி பார்க்குறோம் அப்படியாக எலி எலியா வந்து ப்ரூவ் பண்ணார் ஹி ப்ரூவ் தட் த லார்ட் இஸ் காட் உடனே ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரே தெய்வம் கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி அவங்க தொழுது கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில் கூட அநேகர் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரோட வழிகள் நடக்கிறவங்க இயேசுக்கு இயேசுவை பின்பற்றுவோம் என்று சொல்லி ஆரம்பித்தவர்கள் நாள் அடைவில் என்ன பண்ணிட்டாங்க இயேசு அப்புறம் மற்ற கடவுள் அப்புறம் மற்ற நபர்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனவர்கள் இருக்கிறார்கள் அப்படி இல்லாதபடிக்கு இயேசு என்கிற நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் மனுஷர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு பூமியிலே கட்டளையிடப்படவும் இல்லை என்று நாம் வாசிக்கிறோம் அதனால் உண்மையும் உத்தவமாக இஷு வி கேன் நெவர் பி டபுள் மைண்டட் ஏ டபுள் மைண்டட் மேன் இஸ் அன்ஸ்டேபிள் இன் ஆல் ஹிஸ் வேஸ் இரு மனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனா இருக்கிறான் அதனால் ஒரே மனதோடு அதாவது சேர்வ் த லார்ட் ஒன்லி அந்த அஷ்டரோத் என்கிற அந்த விக்கிரகங்கள்லாம் கும்பிடுவாங்க சாம்வேலுடைய நாட்களில் அப்போ அவர் சொல்லுவார் உங்கள் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வையாக என்று அந்த அந்நிய தெய்வங்கள் ஸ்ட்ரேஞ்ச் கார்ட்ஸை நம்ம விட்டு விளக்க வேண்டும் ஸ்ட்ரேஞ்ச் ஸ்டேஞ்ச் என்று சொல்லும்பொழுது விக்கிரங்கள் மாத்திரம் அல்ல தேவனுக்கு பிடித்தம் இல்லாத காரியங்கள் ஒரு சிலர் சினிமா அந்த சீரியல்ஸ் இதிலலாம் அடிக்டாக இருப்பாங்க நம்முடைய தேவன் மிகவும் பரிசுத்தமுள்ள தேவனாக இருக்கிறார் கடைசி நாட்களில் வந்திருக்கிறோம் ஸோ அஸ் ட்ரை டு ப்ளீஸ் த லாட் தேவனுக்கு பிரியமானது என்ன அதனால சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றில் எழுதப்பட்டிருக்கிறது ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் வி ரீட் இன் சாம் ஒன் ஃபார்ட்டி த்ரீ அண்ட் வேர்ஸ் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் நீரே என் தேவன் மற்ற தேவர்கள் அல்ல நீரே நீரே என் தேவன் உம்முடைய நல்ல என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று நாம் செபிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் அவருக்கு பிரியமானதை நமக்கு வெளிப்படுத்தி அவருடைய பாதையிலே நம்மை நடக்க செய்வார் ஸ்தோத்திரம் அப்பா உண்மை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே ஆண்டவரே அப்பா நீர்தான் எங்களுடைய தெய்வம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் நீரே என் தெய்வன் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல உமக்கு பிரியமானதை செய்து உம்முடைய வழிகளிலே நடந்து உம்முடைய கிருபையை நாங்கள் பற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவலமே உடைய பிரசுத்த நாமத்தை ஸ்தோத் நாத்துமாவே கர்த்தரை சூத்திரி கருத்து செய்த சகல உபகாரங்களை மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளஸ்